காட்சி 1. கம்பராமாயணத்தை எழுதியவர் கம்பர். கம்பராமாயணத்திலிருந்து 5வது காண்டமாக விளங்கக்கூடிய அனுமன் கடல் தாவு படலம் காணலாம். இந்த சுந்தர காண்டத்தில் முழுக்க முழுக்க அனுமனின் சிறப்பு சொல்லக்கூடிய பகுதி. கடல் தாவு படலம் என்பது அனுமன் சீதையை காண இலங்கைக்கு செல்லுதல். காட்சி 2. மகேந்திர மலையிலிருந்து இலங்கைக்கு செல்லும் பகுதி. மகேந்திர மலையிலிருந்து அனுமன் நின்று பார்த்தல். முதலில் சொர்க்கலோகம் தெரிகிறது. அப்போது இது இலங்கை இல்லை என்று அறிவான் அனுமன். பிறகு மலையிலிருந்து சற்று கீழே பார்ப்பதைப் போல் இலங்கை தெரிகிறது. மகேந்திர மலைக்கு அழுத்தம் கொடுத்து பறந்து செல்கிறான். மகேந்திர மலை இரண்டாக பிளந்து பாம்புகள் மலையை விட்டு ஓடின. அதை பார்க்கும்போது மகேந்திர மலையின் வயிறு கிழிந்து குடல் வெளி வருவது போல் இருந்தது. மலையை விட்டு நீங்கிய பறவைகள் வானில் எழுந்து பறந்தது. மண்ணில் சூரிய ஒளி பட்டு மறைந்தன. அனுமன் இலங்கை அடைய அவன் கால்களை அழுத்தி பறந்தான். காட்சி 3. மைனாக மலையும் வித்யாதரன் பேசுதல்.
ஸ்ரீராம காரியமாய் செல்லும் அனுமனுக்கு நீ உதவி செய்வாயாக. நான் உதவி செய்வேன்.
காட்சி 4. மைனாக மலை தோன்றல். யார் நீங்கள்?
காரியமாக செல்லும் உங்களுக்கு ஓய்வு பெற தேவர்களின் தலைவராக விளங்கக்கூடிய வித்யாதரர் என்னை அனுப்பினார். ஸ்ரீராம காரியமாக செல்லும் உங்களுக்கு என் மீது அமர்ந்து ஓய்வு பெறுமாறு உங்களை கேட்டுக்கொள்ளு.
ஸ்ரீராம காரியமாக செல்லும் எனக்கு ஓய்வும் தேவையில்லை, ஓய்வு பெற நேரமும் இல்லை. ஆதலால் என்னை வாழ்த்தி வணங்கி அனுப்புங்கள்.
அனுமனே, உன் நட்பை பார்த்து வியந்தேன். ஸ்ரீராமனையும் சீதையும் சேர்த்துவிட்டு வாருங்கள், உங்களை வாழ்த்தி அனுப்புகிறேன்.
காட்சி 4. அனுமனை சோதிக்க தேவலோகத்தில் இருந்து பெண் நாகமாக விளங்கக்கூடிய சுரசை பசியாக உள்ளது.
மிகவும்
இறைவனாய் பார்த்து உன்னை அனுப்பினார். நீ என் வாயுக்குள் வா, வாயுக்குள் சென்றுவிடு, நான் உன்னை விழுங்கி விடுகிறேன்.
ராம காரியமாக செல்கிறேன். நான் வந்த பிறகு என்னை உனக்கு உணவாக அளிக்கின்றேன்.
நீ செல், ஆனால் உனக்கு பதிலாக வேறு ஒரு உயிரினத்தை உணவாக அளித்துவிட்டு செல்.
என்னால் அது போன்ற செயல்களில் ஈடுபட முடியாது. நான் ராம காரியத்தை முடித்துவிட்டு வந்து என்னை உனக்கு உணவாக அளிக்கிறேன். அதுவரை பொறுத்துக்கொள், என்னை விட்டுவிடு.
முடியாது. நான் என் வாயை திறக்கிறேன். நீ என் வாயுக்குள் உள்ளே சென்று விட்டு வெளியே வந்தால் நீ செல்லலாம்.
நீங்கள் கூறியது போல் வாயில் உள்ளே சென்று வெளியில் வந்துவிட்டேன்.
காட்சி 5. அரக்கி சுரசையாக மாறுதல். உன்னை சோதிக்க என்னை தேவலோகத்திலிருந்து அரக்கி வேடத்தில் அனுப்பினர். உன் செயலை எனக்கு மிகவும் பிடித்துள்ளது. நீ நேர்மையாக நடந்து கொண்டாய். நீ செல்லும் காரியம் மிக சிறப்பாக அமையட்டும். உன்னை வாழ்த்தி வணங்கி அனுப்புகிறேன்.
என்னை வணங்கி அனுப்புங்கள் தாயே.
சரி, நீ சென்று வா. காட்சி 6. அங்காதாரை என்ற அரக்கி தோன்றல்.
ஆஹாஹாஹாஹாஹா.
ஐயோ, என்னால் அசைய இயலவில்லையே. யார் என்னை பிடித்தது என்று தெரியவில்லையே. ராம காரியமாக செல்லும் எனக்கு இவ்வித தடங்கல் ஏன் தோன்றுகிறது?
சிரிப்பு சத்தம். எனக்கு மிகவும் பசியாக உள்ளது. உன்னை நான் உண்ணப் போகிறேன்.
என்னை விட்டு விடு, நான் ராம காரியமாக செல்கிறேன். என்னை விட்டுவிடு.
காட்சி 7. இலங்கையை வந்து அடைந்தான் அனுமன். இலங்கை மிகவும் அழகாக இருந்தது. நன்றி.